Hi guys, welcome to our channel. இந்த வீடியோவில் மொத்தம் பத்து பொதறிவு வினாக்கள் வழங்கப்படும். ஒவ்வொரு வினாவிற்கும் விடையளிப்பதற்கு ஐந்து வினாடிகள் வழங்கப்படும். வீடியோவை நிறுத்தாமல் விடையளிப்பது சிறந்தது. மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், பத்திற்கு எத்தனை வினாக்களுக்கு சரியாக விடையளித்தீங்கன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய முதலாவது வினா, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தேசிய விளையாட்டு எங்கு நடைபெற்றது? A Tamil Nadu, B Kerala, C Uttarakhand, D Bihar. சரியான விடை சி உத்தரகாண்ட். வினா இரண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்தியா எந்த நாட்டுடன் கடல்சார் பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்தியது? A China, B Russia, C Indonesia, D Japan. சரியான விடை சி இந்தோனேசியா. வினா மூன்று, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தேசிய விளையாட்டுகள் மொத்த விளையாட்டு வகைகள் எத்தனை? ஏ இருபத்தைந்து, பி முப்பது, சி முப்பத்தி ஆறு, டி நாற்பது. சரியான விடை சி முப்பத்தி ஆறு. வினா நான்கு, இஸ்ரோவின் தற்போதைய தலைவர் யார்? A K Sivan, B V Narayanan, C Radhakrishnan, D U R Rao. சரியான விடை வி நாராயணன். வினா ஐந்து, இந்தியாவின் முதல் சூரிய ஆய்வு செயற்கைக்கோள் எது? A Chandrayaan one, B Aryabhata, C Aditya L one, D Rohini.
சரியான விடை சி ஆதித்யா எல் ஒன். வினா ஆறு. சந்திராயன் த்ரீ எந்த ஆண்டில் வெற்றி பெற்றது? ஏ இரண்டாயிரத்தி இருபது, பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, சி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, டி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. சரியான விடை டி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. வினா ஏழு. இஸ்ரோ தலைமையகம் எங்கு உள்ளது? A Hyderabad, B Bangalore, C Chennai, D Delhi. சரியான விடை பி பெங்களூர். வினா எட்டு. இந்தியாவின் டிஜிட்டல் நாணய பெயர் என்ன? ஏ டிஜிட்டல் ரூபாய், பி இ ருபி, சி இந்திய கிரிப்டோ, டி பாரத் காயின். சரியான விடை பி இ ருபி. வினா ஒன்பது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இந்தியாவின் வளர்ச்சி விகிதம் எவ்வளவு? ஏ ஐந்து சதவீதம், பி ஆறு புள்ளி ஐந்து சதவீதம், சி ஏழு புள்ளி இரண்டு சதவீதம், டி எட்டு சதவீதம். சரியான விடை பி ஆறு புள்ளி ஐந்து சதவீதம். இன்றைய இறுதி வினா. இந்திய ரிசர்வ் வங்கி ஆளுநர் யார்? A Raghuram Rajan, B Shaktikanta Das, C Urjit Patel, D U V Reddy. சரியான விடை பி சக்திகாந்த தாஸ்.